அல்லாஹுவை அல் அசீஸாக நம்பிக்கை கொண்ட முஃமின்கள் தங்களுடைய உள்ளத்தில் எதை பதிந்திருப்பார்கள் தெரியுமா? அல்லாஹுடைய ஆற்றலை, அல்லாஹுடைய வலிமையை யாராலும் மிகைத்து விட முடியாது. அவனுடைய ஆற்றலால் தான் இந்த உலகம் இயங்குகிறது. அவனுடைய ஆற்றலிலிருந்து இந்த உலகத்தில் எதுவும் விலகியது கிடையாது. அவனுடைய ஆற்றல், அவன் அவனுடைய ஆற்றலை கொண்டுதான் எல்லாம் இந்த உலகத்திலே ஆகிக் கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் இயங்குவது முதல், மனிதனை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உலக அமைப்பு இயங்குவது முதல் எல்லாம் அவனுடைய நாட்டத்தால் தான். வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி. அவனுடைய நாட்டத்தை, அவனுடைய முடிவை, ஒன்றை அவன் முடிவெடுத்து விட்டால், அல் அசீஸ் ஒன்றை முடிவெடுத்து விட்டால் அதை யாராலும் மிகைக்க முடியாது. அவன் முடிவெடுத்தால் அதை செய்வான். அவன் நாடாதது இந்த பூமியிலே நடக்காது. அவன் நாடியதுதான் இந்த பூமியிலே நடைபெறும். அல் அசீஸ், சுப்ஹானல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாதுகாத்தவன் யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தபோது அவர்களுடைய தாய்க்கு அல்லாஹ் சொன்ன கட்டளை என்ன? நபி மூசாவுடைய தாயாரே, நீங்கள் ஆண் குழந்தையை ஃபிர்அவுன் அறுத்து விடுவான், கொலை செய்து விடுவான் என்று பயப்படுகிறீர்களா? நீங்கள் பால் கொடுக்க பயந்தால் நீங்கள் அவர்களை ஒரு ஆற்றிலே விட்டு விடுங்கள், விட்டு விடுங்கள் ஆற்றிலே, அந்த நீரிலே அவர்களை போட்டு விடுங்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து மீண்டும் உங்களிடத்திலே கொண்டு வருவான். முடிவெடுத்தவன் யார்? நாடியவன் யார்? அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் அல்லாஹுடைய இந்த வசனத்திற்கு பிறகு ஆற்றிலே, அந்த நீரிலே நபி மூசாவை விடுகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்த ஃபிர்அவுனிடமிருந்து பாதுகாப்பதற்காக மூசாவை தண்ணீரில் விட்டார்களோ அந்த ஃபிர்அவுனிடத்திலேயே வளர்க்கப்படுகிறார்கள். எந்த தண்ணீரை கொண்டு நபி மூசாவை அல்லாஹ் பாதுகாத்தானோ, அல் அசீஸ் பாதுகாத்தானோ, அந்த தண்ணீரை கொண்டே ஃபிர்அவுனை அல்லாஹ் அழித்தான். எந்த ஃபிர்அவுனிடமிருந்து பாதுகாப்பதற்காக தாய்க்கு கட்டளையிட்டு தண்ணீரில் விடு மூசாவை என்று அல்லாஹ் சொன்னானோ அலைஹிஸ்ஸலாம், அந்த தண்ணீரை கொண்டே ஃபிர்அவுனை அழித்தான். குர்ஆன் சொல்லுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிர்அவுனிற்கு பயந்து ஓடுகிறார்கள். பின்னால் ஃபிர்அவுனுடைய படை துரத்துகிறது, முன்னால் கடல் வருகிறது. மூசாவுடைய சமூகம் சொன்னது, இன்னா லமுத்ரகூன், எங்களை கைவிட்டு விட்டீர் மூசாவே. மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ரப்பின் மீது, அந்த அல் அசீஸின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் சொன்னார்கள், கால கல்லா இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன். ஒருபோதும் அப்படி அல்ல, என் ரப்பு என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். மூசாவிற்கு அல்லாஹ் வஹீயின் மூலமாக சொன்னான். சூரத்து ஷுஅராவுடைய அறுபத்தி ஓராவது வசனத்திலிருந்து படித்து பாருங்கள். வஹீயின் மூலமாக சொன்னான், மூசாவே அந்த கடலை அடியுங்கள், கையில் இருக்கக்கூடிய கம்பால். அந்த கடல் பிளக்கிறது, மூசா தப்பிக்கிறார். ஃபிரௌன் உள்ளே நுழைகிறான், அந்த கடல் மூடுகிறது. அந்த தண்ணீரை கொண்டே ஃபிரௌனை அழிக்கிறான். அல்லாஹ் இந்த வசனத்தை முடிக்கும் போது சூரத்து ஷுஅராவுடைய பதின அறுபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஃபீ ذَلِكَ லஆயா வமா கான அக்ஸருஹும் முஃமினீன். அதில் பெரும்பாலானோர் முஃமின்கள் இல்லை. அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தில் நம்பிக்கை, அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தில் அத்தாட்சிகள் உண்டு. வ இன்ன ரப்பக லஹுவல் அஸீஸுர் ரஹீம். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் இந்த ஃபிரௌனுடைய இந்த அழிவை கூறியதற்கு பிறகு அவனுடைய ஆற்றலை அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான். நபி மூசாவை அறிந்து கொள்ளுங்கள். வ இன்ன ரப்பக, உங்களுடைய ரப், லஹுவல் அஸீஸ், வலிமையுடையவன், ஆற்றலுடையவன், மிகைத்தவன். அவன் நாடினான் இதை செய்ய வேண்டும் என்று செய்தான். அர் ரஹீம், அவன் இரக்க குணமுடையவன்.